ஓம் வாராகி அன்னையே போற்றி. வாராகி அன்னையின் அருளோடு இந்த பதிவை நான் தொடர்றேன். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு, குழந்தைகள் நல்லா படிக்கிறதுக்கும் அதிக மதிப்பெண்களை எடுக்கிறதுக்கும் தினமும் அவங்க காதில் இந்த ஒரு வரி மந்திரத்தை சொன்னால் போதுங்க. மந்தமான பிள்ளைகள் கூட படிப்பில் நல்லா சிறந்து விளங்குவாங்க. அந்த அளவுக்கு இது சக்தி வாய்ந்த மந்திரம். நம்மளுடைய மிகப்பெரிய கனவு நம்மளுடைய குழந்தைகள் நல்லா படித்து ஒரு நல்ல நிலைமையில இருக்கணும் அப்படிங்கிறது தான். அதனால தான் காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் ஓயாமல் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோம். குழந்தைகளோட எதிர்காலம் நல்ல முறையில் இருக்கணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு பெற்றவங்களும் நினைப்போம் இல்லையா? அதோட அடிப்படை அவங்களுக்கு நல்ல கல்வி கிடைக்கணும். இந்த கல்வி நம் பெரிய பெரிய பள்ளிகளில் சேர்த்து படிக்க வச்சால் மட்டும் போதாதுங்க. படிக்கிறது எல்லாமே அவங்களுடைய ஞாபகத்தில் தங்கி சரியான நேரத்தில் வெளிப்படுத்தக்கூடிய புத்தி கூர்மையும் அவங்களுக்கு கிடைக்கும். அதற்கு இந்த ஒரு வரி மந்திரம் நிச்சயமாக உதவி செய்யும். குழந்தைகள் நைட்டு தூங்கிறதுக்கு முன்னாடி அவங்களோட படுக்கையில் அவங்கள நேராக படுக்க வைக்கணும். அவங்களுடைய காதில் நம்ம இந்த மந்திரத்தை 16 முறை தினமும் உச்சரிக்கணும். டெய்லியுமே நம்மளுடைய குழந்தைகளுக்கு நம்ம இந்த ஒரு விஷயத்தை நம்ம செஞ்சுக்கிட்டு வந்தோம்னா நிச்சயமாக அவங்களுக்கு புத்தி கூர்மை அதிகமாகும். நம்ம ஆழ்மனது நைட்டு தூங்குறதுக்கு 10 நிமிடத்திற்கு முன்னாடி நடக்கிறதும் காலையில் விழிச்சதுக்கப்புறம் 10 நிமிடத்திற்கு அப்புறம் நடக்கிறதும் அப்படியே பதிந்து அது நடப்பதற்கான சாத்தியக்கூறுகளை அதிகமாக கொடுக்குமா. இந்த மந்திரமும் அதுக்கு ஒரு முயற்சி. நைட்டு குழந்தைங்கள் தூங்கிறதுக்கு முன்னாடி அவங்களோட காதில் நம்ம இந்த ஒரு மந்திரத்தை சொல்லணும். ஓம் ஆத்ம வித்யா பிரம்ம சரஸ்வதி அப்படிங்கிற வார்த்தையை நம்ம டெய்லி நைட்டு அவங்களோட காதில் 16 முறை சொல்லணும். அதுக்கப்புறம் நீ நல்லா படிப்ப, உனக்கு நல்ல திறமை இருக்குது, உனக்கு நல்ல ஞாபக சக்தி இருக்குது, நீ நல்ல மதிப்பெண்களை எடுப்ப அப்படிங்கிற வார்த்தைகளை திரும்ப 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 அவங்க மனசில் பதியும்படி நம்ம சொல்லணும். அவங்க மனதில் நம்பிக்கையும் இந்த மந்திரத்தின் மூலம் சரஸ்வதி தாயாரின் அனுகிரகத்தையும் நம்ம கொடுக்கும் பொழுது நிச்சயமாக அவங்க படிக்கும் அனைத்துமே அவங்களுக்கு ஞாபகத்தில் இருக்கும். அது மட்டும் இல்லை, தேர்வில் நிச்சயமாக நல்ல மதிப்பெண்களை எடுப்பாங்க. திறமை வாய்ந்த குழந்தைகளாகவும் இருப்பாங்க. இந்த மந்திரத்தை சொல்கிறதோட பக்கத்தில் உள்ள விநாயகர் கோவிலுக்கு அழைச்சிட்டு போயிட்டு தேன் வாங்கி கொடுங்க. அங்கே அபிஷேகம் பண்ணுறதுக்கு அப்புறம் அந்த தேனை எடுத்து உங்களோட குழந்தைகள் நாக்கில் ஒரு சொட்டு வச்சிடுங்க. அவங்களோட ஞாபகத்திறன் அதிகரிப்பதோட இன்னும் நல்ல முன்னேற்றம் படிப்பில் கிடைக்கும்.
குழந்தைங்க நல்லா படிக்கணும், நல்ல நிலைமைக்கு வரணும் அப்படின்னு நம்ம பாடுபடுறதோட இந்த ஒரு சின்ன பரிகாரத்தையும் நம்ம செஞ்சுக்கிட்டு வந்தோம் அப்படின்னா அவங்களுடைய ஞாபகத்திறன் அதிகரித்து கடவுளின் அனுகிரகமும் பரிபூரணமாக கிடைச்சி குழந்தைங்க நல்ல நிலையில் படித்து முன்னுக்கு வருவாங்க. அதனால் டெய்லியுமே நம்ம இந்த ஒரு காரியத்தை செஞ்சுட்டு வர்றதுனால எந்த தப்பும் இல்லை. அது மட்டும் இல்லாமல் சரஸ்வதி அம்மாவை டெய்லியுமே வணங்குறதுக்கு நம்ம பிள்ளைகளை தூண்டணும். டெய்லி விநாயகருக்கு அருகம்புல் வச்சுட்டு போக சொல்லுங்கள். சரஸ்வதி அம்மாவையும் ஹயக்ரீவரையும் நல்லா வணங்கிக்கிட்டு அதுக்கப்புறம் ஸ்கூலுக்கு டெய்லியுமே போக சொல்லுங்கள். தேர்வு நேரத்தில் மட்டும் இல்லாமல் டெய்லியுமே இந்த ஒரு விஷயத்த பண்ண சொல்லுங்கள். நம்ம அவங்களுக்கு இப்போயே கற்றுக் கொடுக்குற விஷயங்கள் தான் அவங்க சமுதாயத்தில் நல்ல மதிப்பெண்கள் மட்டும் இல்லை, சமுதாயத்தில் நல்ல ஒரு மனிதர்களாக மாறுறதுக்கும் அது உதவியாக இருக்கும். அதனால் டெய்லியுமே இந்த ஒரு சின்ன பரிகாரத்தை செய்யும் பொழுது நம்மளுடைய பிள்ளைகள் நல்ல மதிப்பெண் எடுக்கிறதோட ஞாபக சக்தி அதிகரித்து நல்ல ஒரு திறன் கூர்மையோடு இருப்பாங்க. இந்த ஒரு விஷயம் நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வாராகி அம்மாவோட அருளோட உங்களோட குழந்தைகள் தேர்வில் நல்ல மதிப்பெண்கள் எடுத்து வாழ்க்கையில் மேன்மேலும் நல்ல ஒரு வளர்ச்சிக்கு செல்வாங்க. அம்மாவோட அருள் அவங்களுக்கு முழுவதும் கிடைக்கும். நன்றி.